Thirukkural Porutpal Angaviyal அதிகாரம் எண்பத்தெட்டு. பகைத்திறம் தெரிதல்.
பகை என்னும் பண்பு இலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று.
பகைமை எனும் உணர்வானது பண்பில்லாத தன்மையாதலால் அதனை யாவரும் விளையாட்டாகக் கூட விரும்புதல் கூடாது.
வில் ஏர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல் ஏர் உழவர் பகை.
வில்லை படையின்கண் ஆயுதமாகக் கொண்ட ஒரு வீரரிடம் கூட பகை கொள்ளலாம். ஆனால் கற்றறிந்த அறிவுசார் சொல்லை ஆயுதமாகக் கொண்ட அறிஞர் பெருமகனிடம் பகைமை கொள்ளல் கூடாது.
ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன்.
தன்னந்தனி ஆளாக இருந்து கொண்டு பலருடைய பகையைத் தேடிக் கொள்பவன் பித்தன் என்பதை விடவும் அறிவற்றவன் என்றே கருதப்படுவான்.
பகை நட்பாக் கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு.
பகைவர்களையும் நட்பாக்கிக் கொண்டு பழகுகின்ற நற்பண்பு மிக்கவர்களைக் கொண்டோரின் பெருந்தன்மையின் கீழ் இவ் உலகம் தங்குவதாகப் பெருமையுடன் போற்றப்படும்.
தன்துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்க அவற்றின் ஒன்று.
தனக்கென பலமான துணையே இல்லை என்ற நிலையில் தம் பகைவர்கள் இரு பிரிவாக எதிர்நிற்கும் நிலை வருங்கால் பகைவருள் ஒருவரை இனியவாக நட்பு கொண்டு தம் துணையாகக் கொளல் வேண்டும்.
தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅன் விடல்.
பகைவரைப் பற்றி தீர ஆராய்ந்து தெரிந்து வைத்திருந்தாலும் தெரிந்திரா விடினும் கேடு வரும் சமயத்தில் அவரிடம் நட்பளவிற்கு நெருங்கி விடாமலும் பகையளவிற்கு விலகிவிடாமலும் வாளாவிருத்தல் நன்றாகும்.
நோவட்க நொந்தது அறியார்க்கு மேவட்க மென்மை பகைவர் அகத்து.
தனது துன்பங்களைக் குறித்து நண்பர்கள் அறிந்திராத போது அவைபற்றி அவர்களிடம் சொல்ல வேண்டாம். பகைவரிடத்திலோ தமது வலிமையின் குறைவு பற்றி காட்டிக்கொள்வதும் கூடா.
வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு.
செயலின் வழிவகைகளை அறிந்து தம்மையும் வலிமைப்படுத்திக் கொண்டு தமக்கான தற்காப்பையும் தேடிக் கொள்பவர் முன்பாக அவரை எதிர்க்கும் பகைவரது செருக்கு தாமாக அழிந்து போகும்.
இளைதாக முள்மரம் கொல்க களையுநர் கைகொல்லும் காழ்த்த இடத்து.
முள்மரமானது அதை வளர்ந்த பின் வெட்டுபவரின் கையை வருத்தும். ஆதலால் அது ஆரம்பத்திலேயே சிறியதாய் உள்ளபோதே அழித்துவிடல் வேண்டும். அதுபோல் பகையையும் அது வலிதாகும் முன்னே முளையிலேயே வீழ்த்திவிடல் வேண்டும்.
உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார்.
தம்மிடம் பகைமை கொண்டு எதிர்ப்பவரின் செருக்கை அழித்து அப் பகையை ஒழிக்கவல்ல திறம் இல்லாதவர் மூச்சு விடுவதாலேயே அவர் உயிர்ப்போடு இருப்பவராகக் கருதப்படமாட்டார்.